கும்பராசி அன்பர்கள் மாணவ செல்வங்களா இருக்கிறீங்க. ஒரு 18 வயசுல இருந்து ஒரு 25 27 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்களா இருக்கிறீங்கன்னா ரொம்ப ஆசை போகங்களுக்கு ஆசைப்படாதீங்க. தேவையில்லாத ஒரு ஆடம்பர விஷயத்துக்கு ஆசைப்படாதீங்க. எதை நோக்கி நீங்க ஆடம்பரத்தை நோக்கி நகழும் போது அங்க உங்களுடைய பிரச்சனைகளும் கூடவே வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே நிவர்த்தி, டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே சூரியனை நிறைய நமஸ்காரம் பண்ணுங்க. சோம்பேறித்தனத்தை முழுவதுமா கைவிடுங்க. அதிகப்படியான தெய்வ வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல எந்த அளவுக்கு நீங்க தெய்வ வழிபாடு அடுத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த ராகு பகவான் உங்களை ஒண்ணுமே சொல்ல மாட்டார். அவர் உங்களுக்கு அடங்கி இருப்பாரே ஒழிய ராகுக்கு அடங்கி நீங்க உங்க ராசி என்பர்கள் போயிடக்கூடாது. அதனாலதான் இந்த தெய்வ வழிபாடுன்றது ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.